ஒரே ஒரு நொடி நம்ம சுவாசம் தடைப்படுது, கண்கள் மூடிக்கிறோம், பிறகு ஓரளவுக்கு இளைப்பாறி விடுறோம். நம்மால அதை தடுக்க முடியாத ஒரு சின்ன நிமிடம், அதுதான் தும்மல். ஆனா ஒரு விஷயம், சாப்பிடும் போதும் பேசும் போதும் திடீர்னு தும்மல் வந்தா நாம சொல்றோம், யாரோ நம்ம நினைக்கிறாங்களாம். இது வெறும் பழமொழியா இல்ல ஒரு உண்மையான அனுபவமா? இதுக்கு பின்னாடி ஒரு அழகான புராண கதை இருக்கு. அன்பும் பக்தியும் கலந்து ஒரு தெய்வீக உணர்வை உருவாக்கும் அந்த கதையை இன்னைக்கு நாம ஒரே மூச்சில் கேட்டு பார்க்கலாம். ஒரு காலத்தில் தென்னாட்டில் உள்ள ஓர் அமைதியான கிராமத்தில் நிதானமாக வாழ்ந்தார் ஒருவர், திருவின்ப நாயகர் என்பவர். அவருடைய வாழ்க்கையின் ஒரே நோக்கம் இறைவனை நினைத்து வாழ்வது. அவருடைய தினசரி நடைமுறை எல்லாமே பக்தியில் தோய்ந்தது. அதிலும் முக்கியமாக சாப்பாடு என்றால் அவருக்கு பெரிய மரியாதை. சாப்பிடும் முன் கடவுளுக்காக ஒரு பாகம் எடுத்து வைத்து, இது உங்களுக்கே, என் உயிர் மூச்சே உங்களுக்கே என்று பகவானை எண்ணி சாப்பிடுவார். ஒரு நாள் மதிய நேரம் வீட்டில் வாசனை பரவும்படி சமைக்கப்பட்டிருந்த சாம்பார் சாதம், பருப்பு உருளைக்கிழங்கு கறி, அப்பளம். அவரும் வழக்கம்போல் பூஜை முடிச்சிட்டு எளிமையாக கையில் தேங்காய் தட்டில் சாப்பாட்டை எடுத்துக்கொண்டு அமர்ந்தார். அதான் அந்த நொடியே ஒரு விசித்திரம் நடந்தது. அவர் சாதத்தை வாயில் எடுக்க நெருங்கிய தருணத்தில் திடீரென்று ஒரு பெரிய தும்மல். ஒரு முறை இல்லை, இரண்டு முறை, மூன்றாவதும் கூட. திருவின்ப நாயகர் சில நொடியளவுக்கு முடங்கினார். தன்னோட சிந்தனையிலிருந்து வெளியே வந்த மாதிரி. உணவின் மீது இருந்த ஈர்ப்பு மட்டும் நினைவில். ஐயோ, அந்த நொடியிலேயாவது கடவுளை மறந்தேனோ என்று அவருக்கு சுருக்கமான வருத்தம். அவரோடு அவரது மனதிற்குள்ளும் ஒரு சின்ன குழப்பம். அந்த இரவு இருளின் நடுவில் கனவில் பகவான் தோன்றுகிறார். அழகான வண்ண மணிகளால் அலங்கரிக்கப்பட்ட தரையில் நின்று நெய் தீபம் போல ஒளிரும் முகத்துடன் அவர் சொல்கிறார், என் அன்பரே, நீ சாப்பிடும் போதும் என்னை நினைக்கும் அளவுக்கு பக்தி கொண்டவன். அந்த நொடியிலே நீ என்னை மறந்துவிட்டாய். உன் மனதின் திருப்பத்தை என்னை நோக்கச் செய்யவே அந்த தும்மலை நான் கொடுத்தேன். அந்த நொடியே யாரோ உன்னை நினைக்கும் நேரம், ஏனென்றால் நீயே நினைக்கப்பட வேண்டியவராயிருந்தாய். திருவின்ப நாயகரின் கண்களில் கண்ணீர். ஒரு தும்மல், ஒரு நொடியின் சுழற்சி, ஒரு இறைவனின் நினைவு. அந்த நாளுக்குப் பிறகு அவர் தன்னால் தும்மல் வந்தாலே கடவுளை நினைக்கத் தொடங்கினார். இல்லையென்றாலும் யாராவது தன்னை நினைக்கிறார்கள் என்று ஒரு நல் எண்ணத்துடன் நன்றியுடன் இருக்கத் தொடங்கினார். அந்த நினைவுதான் நம்முடைய பழமொழியாக மாறியது. தும்மல் வந்தா யாரோ நம்மை நினைக்கிறாங்களாம். இது வெறும் மூச்சு அல்ல, அது ஒரு நினைவின் அலை. அன்பு கொண்டு யாரோ நம்ம தாண்டி நம்மை தொட்டுக்கொண்டு இருக்கிறார்கள் என்பதுக்கான ஒரு தெய்வீக சின்னம். அந்த கதையை கேட்டு உங்களுக்கும் யாரோ நினைவாக வர்ற மாதிரி தோணுதா? நம்மளும் அடுத்த முறை தும்மல் வந்தா யாரோ நம்ம நினைக்கிறாங்கன்னு நம்மளையும் சந்தோஷமா நினைக்கலாம். இந்த கதை உங்களுக்கு ஒரு சிரிப்பையாவது கொடுத்திருக்கும் நம்பிக்கை. அடுத்த முறை தும்மல்ல வந்தா யாரோ நம்ம நினைக்கிறாங்கன்னு நினைச்சிடலாமா? இந்த வீடியோ உங்க மனசுல ஒரு அனுபவம் ஏற்படுத்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் போடுங்க, சப்ஸ்கிரைப்.